லதா செலவு துணி மூட்டைய பக்கத்துல வச்சுக்கிட்டு திண்ணையில சோகமா உட்கார்ந்துட்டு இருந்தா.
பருப்பு வாங்க மளிகை கடைக்கு போனவர் வந்த உடனே நான் இந்த சலவை வேலைய பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம். இந்த ஊர்க்காரங்க என்ன பார்த்து இப்படி எளக்காரமா பேசுறத என்னால பொறுத்துக்கவே முடியல.
இப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போ அவ கணவன் சுந்தரம் பருப்ப வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். லதா, இன்னும் துணி துவைக்க போலியா?
இனிமேல் நான் போமாட்டேங்க.
ஏன் லதா, என்ன ஆச்சு? மறுபடியும் யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
நம்மள பார்த்து எளக்காரமா பேசாதவங்க இந்த ஊர்ல இருக்காங்களா என்ன?
ஊரு வாய் காக்கா வாயின்னு பெரியவங்க ஒன்னும் சும்மா சொல்லல லதா. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கைய நடத்தவே முடியாது.
ஊர்க்காரங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, இல்லன்னு நான் சொல்லலங்க. ஆனா இப்படியா வார்த்தைய விடுவாங்க? இப்படி எளக்காரமா நடத்துவாங்க?
இங்க பாரு லதா, காக்காவோட வேலை என்னங்கிறது உனக்கே தெரியும்ல
தெரியுங்க, காயம்பட்ட இடத்த மறுபடியும் குத்திக்கிட்டே இருக்கும்.
இல்லையா? காக்கா பறவைன்றதுனால அப்படி செய்யுது. இந்த உலகத்துல மனுஷங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்துறவங்கள பேச்சா பேசுவாங்க. அவங்கள சகிச்சுக்க மாட்டாங்க, சலிச்சுப்பாங்க. அவங்க இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழறாங்களேன்னு பொறுத்துக்க மாட்டாங்க. இப்படி பேச்சு பேசி காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க லதா.
ஆனா இப்படியே இருந்தா எப்படிங்க?
வேற வழி இல்ல லதா. இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கைய நடத்திக்கிட்டே போகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்க முடியும். நமக்கு சாதகமாவும் இருக்கும்.
சரிங்க, நான் சலவை மூட்டையை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போயிட்டு வரேன். வரத்துக்குள்ள சாப்பாடு பண்ணி வைங்க, வந்து வயிறார சாப்பிடுறேன்.
சரி லதா. இப்படி சொன்னதுமே லதா சலவை துணி மூட்டைய தலையில எடுத்துக்கிட்டு சலவை செய்ய கிளம்பினா. அந்த நேரம் சுந்தரம் பக்கத்து வீட்டுல இருந்த பார்வதி வீட்டுக்கு வந்தான். நல்ல கத்தி சத்தமா, பார்வதி அக்கா, பார்வதி அக்கா, வீட்டுல இருக்கீங்களா? இப்படி கூப்பிட்டதுமே வீட்டுக்குள்ளேருந்து பார்வதி வெளியில வந்தா. அங்க இருந்த சுந்தரத்தை பார்த்தா.
என்னடா சுந்தரம், இப்படி கத்துற? உனக்கு போய் சேர்ற வேலை வந்துருச்சா என்ன?
இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ ராம அங்க வந்தான். அவனுக்கு என்ன வந்தது பார்வதி அக்கா, அவன் பொண்டாட்டி தான் சலவை வேலை பார்க்கறாளே, அவன் வீட்டு வேலைய பாத்துக்கிறான். இப்ப போய் சேர நேரம் எங்கேருந்து வரும்? ராமா, நீ என் கூட சண்டைக்கு வரன்றது எனக்கு நல்லா புரியுது. நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது. இப்படி சுந்தரம் சொன்னதுமே ராமனுக்கு கோபம் வந்தது. கோபமா பார்த்து, ஏண்டா சின்ன பயலே, வாய் நீளுது, ஒன்னு விட்டன்னா அங்கேயே செத்துடுவ ஜாகிரத.
ஆமாண்டா, அந்த கை அதுக்கு தான் உதவும். வேற எந்த வேலை செய்யவும் உதவாது. அவங்கள இவங்கள பயமுறுத்தி 5 10ன்னு வாங்க வேண்டியது, அதுல வயித்த நிரப்ப வேண்டியது. அதான்டா வீரங்க செய்யற வேலை. ஆம்பளைங்க இப்படிதான் இருப்பாங்க. உன்ன மாதிரி பொண்டாட்டி முந்தானிய புடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. சரிடா, நான் ஒன்னும் வீரன் கிடையாது. ஆனா நல்ல ஆம்பளை. என் பொண்டாட்டிக்கு ஏத்த கணவனா வாழற நல்ல ஆம்பளை. நீ ஒரு வீரனே இல்ல. உன்கிட்ட எனக்கு என்னடா பேச்சு? இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ பார்வதி நடுவுல அவங்கள தடுத்து,
டேய் சுந்தரம், நீ வந்த வேலை என்ன அத சொல்லு.
கொஞ்சம் புளி இருந்தா குடுக்கா, கடையில போய் கேட்டா அவன்கிட்ட இல்லையா? இப்படி கேட்டதுமே பார்வதி வீட்டுக்குள்ள போனா. ராமன் சுந்தரத்தை கோபமா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தான். சுந்தரம் என்னவோ அவன் சொல்றத காதுலயே வாங்கிக்கல. பார்வதி வீட்ல இருந்து புளி எடுத்துட்டு வந்து சுந்தரம் கிட்ட கொடுத்தா. சுந்தரமும் அதை வாங்கிட்டு கிளம்பிட்டான். இன்னொரு பக்கம் பச்சை பசேல்னு வயல்ல மாடுகளுக்கு புல்ல கொடுத்துட்டு இருந்த சுஜாதா துணி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு ஆத்தங்கர பக்கமா போயிட்டு இருந்த லதாவை பார்த்தா.
லதா, இன்னைக்கு என்கிட்ட தனியா மாட்டிக்கிட்ட. உனக்கும் உன் புருஷனுக்கும் எப்படியாவது சண்டைய மூட்டி விடணும்னு பாத்துட்டு இருந்தேன். ஆனா நீ இது வரைக்கும் என்கிட்ட தனியா மாட்டவே இல்ல. ஆனா இப்ப மாட்டிக்கிட்ட. நான் யாருன்றத காட்டுறேன்.
இப்படி நினைச்சுக்கிட்டு மாடுகள் அங்கேயே விட்டுட்டு லதா கிட்ட வந்தா.
என்ன லதா, சலவை வேலைக்கு போறதுக்கு இன்னைக்கு தாமதமாயிடுச்சு போல. ஆமா சுஜாதா, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆனா என்ன பண்றது, அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கு முடிச்சாகணும்ல. அப்படி முடிக்கலன்னா மறுநாளைக்கு அந்த வேலை அதிகமாயிடும். ஆமாமா, நீ பொம்பளையா இருந்தா கூட ஆம்பளை மாதிரி மூட்டைய தூக்கிக்கிட்டு போய் வேலைய பாக்குற. ஆனா உன் புருஷன் பொம்பளை மாதிரி வீட்டு வேலைய பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். என்ன சொல்றது, உன் தலையெழுத்து சரியாவே இல்ல. உன் தலையெழுத்தை விட என் தலையெழுத்து நல்லதா இருக்கு சுஜாதா. என் புருஷனாவது வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எனக்கு உதவியா இருக்காரு. சம்பாதிச்சத வீண் செலவு செய்யாம பாத்துக்கறாரு. ஆனா உன் புருஷன் மாதிரி குடிச்சிட்டு வீட்டையே அடமானம் வச்சு வாழ்க்கைய நாசமாக்கலல்ல.
இப்படி லதா கேட்டதுமே சுஜாதாக்கு ரொம்ப கோபம் வந்தது. கோபமா இப்படி சொன்னா.
என்ன பத்தியும் என் புருஷனை பத்தியும் உனக்கு என்ன வந்தது? உன் வாழ்க்கை உன் புருஷனை நீ பாத்துக்கோ. பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்ல எட்டி பாக்கறது நல்ல பழக்கமாயிடுச்சு. நானும் அதான் கேக்குறேன், என் புருஷனை பத்தி என் வாழ்க்கைய பத்தி உனக்கு என்ன வந்தது? என் வாழ்க்கையில தலையிட்டு நீ எதுக்கு இப்படி நோண்டி பாக்குற? முதல்ல உன்னோட தலையெழுத்து உன் புருஷன் எப்படி இருக்காருன்னு பாத்துக்கோ. இன்னொரு தடவை எங்க பேச்சுக்கு வந்த நல்லா இருக்காது, பாத்துக்கோ.
இப்படி சொல்லிட்டு லதா அங்கேருந்து கிளம்பி போயிட்டா.
ஐயையோ, என் மாடுங்க!
இப்படி சொல்லி சுஜாதா அங்கேருந்து தன்னோட மாடுகள் கிட்ட ஓடிப்போனா. இப்போ அன்னைக்கு சாயந்தரம் கட்டில்ல உட்கார்ந்துட்டு இருந்த தன்னோட மனைவி லதாக்கு தட்டுல சாதம் குழம்பெல்லாம் போட்டு சுந்தரம் கொண்டு வந்து கொடுத்தான். லதா, சாப்பாடு சாப்பிடு, குழம்புல உப்பு சரியா இருக்கா இல்லையான்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லேன்.
நான் ஒரு பேச்சுக்கு தாங்க சொன்னேன். நான் வரத்துக்குள்ள சாதமும் குழம்பும் பண்ணிட்டீங்களா?
இங்க பாரு லதா, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உனக்காக நான் சாதம் குழம்பெல்லாம் செய்யலான்ட்டு தான் இருந்தேன். செஞ்சு வச்சேன், சாப்பிடு, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இப்படி சொல்லி பிளேட்டை லதா கிட்ட கொடுத்தான். அந்த பிளேட்டை லதா கையில வாங்கிக்கிட்டு,
ஏற்கனவே இந்த ஊர்க்காரங்க நீங்க பொண்டாட்டி தாசன்னும் பொண்டாட்டி முந்தானையே புடிச்சு சுத்தறான்னும் வயல் வேலைலாம் பாக்கறதுக்கு லாய்க்கில்லன்னும் சொல்லிட்டு திரியுறாங்க.
எனக்கு இல்லாத வருத்தம் உனக்கு எதுக்கு லதா? அப்படியே நினைச்சுக்கிட்டோம். இந்த உலகமே ஒரு சேருன்னு நினைச்சுக்கோயேன். அதுல கல் எறிஞ்சா என்ன ஆகும்? அந்த சேரு நம்ம மேலதான் வந்து படும். அதனால நம்ம எதுக்கு அந்த சேத்தை பத்தி நினைச்சுக்கிட்டு, நீ சாப்பிடு. இப்படி சுந்தரம் சொன்னான். அதுக்கப்புறம் லதா வேற எதுவும் பேசாம அந்த சாப்பாடை சாப்பிட்டா. சுந்தரம் உள்ளேருந்து இன்னொரு பிளேட் சாப்பாடை எடுத்துட்டு வந்து லதா பக்கத்துல உட்கார்ந்தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இங்க தன்னோட மாடுகளை தேடி போன சுஜாதா தன்னோட மாடுகள் மேயறப்போ பிடிச்சு வச்சிருந்த கோபால பார்த்தா.
ஐயோ கோபாலண்ணா, மறுபடியும் என் மாடுங்கெல்லாம் உங்க வயலுக்கு வந்துடுச்சா?
அதுக்கு தானம்மா இந்த மாடுகளை நான் பிடிச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி மாடுகளை மேயறதுக்கு கொண்டு வந்து அதை அப்படியே விட்டுட்டு எங்கேயும் போயிடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற. இப்படி சொன்னதுமே சுஜாதா தனக்கு தானே இப்படி நினைச்சா.
லதாவோட வாழ்க்கைய பார்த்து நான் பொறாமப்பட்டதுக்கு அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனைய கொடுத்துட்டாரு. இப்ப எவ்வளவு கட்ட சொல்ல போறாரோ என்னமோ. ஏற்கனவே இது மூணாவது தடவை. மறுபடியும் பணத்துக்கு அந்த லதா கிட்ட தான் போய் நிக்கணும் போல இருக்கே.
இப்படி நினைச்சு கோபாலியே பார்த்தா. பார்த்தது போதும்மா, 2000 கட்டிட்டு 2 மாடியும் கூட்டிட்டு போ.
இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்கண்ணா, இன்னொரு தடவை இந்த மாதிரி.
இங்க பாரு சுஜாதா, பேசுறது நிறுத்து, பணத்தோட வீட்டுக்கு வந்துரு. இப்படி சொல்லிட்டு கோபால் அங்கேருந்து மாடுகளை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டான். சுஜாதா லதாவோட வீட்டுக்கு ஓடி வந்தா. லதா கிட்ட கெஞ்சி கேட்டு தன்னோட பிரச்சனைகளை சொல்லி பணத்தை வாங்கிட்டு போனா. அதுக்கு சுந்தரம், பாத்தியா சுஜாதா, இதுதான் விதின்னு வாங்க. உன்னை எப்படிலாம் பேசினாங்க, ஆனா இன்னைக்கு உன்கிட்டயே வந்து காசு கேக்குறாங்க. ஆனா அதே இந்த காக்காங்க கத்துதுன்ட்டு நீயும் வேலை செய்யாம வீட்லயே இருந்திருந்தீனா என்ன ஆயிருக்கும் லதா?
ஒண்ணு மட்டும் எனக்கு புரிஞ்சிடுச்சுங்க. ஊர்க்காரங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை தான் நாசமா போயிடும். எதையும் கண்டுக்காம நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ்ந்தோம்னா சந்தோஷமா ரெண்டு பேரும் இருக்கலாங்க.
அதனால தான் இனிமேலாவது நீ எதை பத்தியும் யோசிக்காம இரு. யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காம நம்ம வேலைய நம்ம பார்ப்போம். நமக்கு சாப்பாடு போடுறது நம்ம செய்யற வேலை தான், அவங்க இவங்கன்னு கிடையாது.
ஆமாங்க, இனி யார் என்ன சொன்னாலும் பரவால்ல.
இப்படி ரெண்டு பேரும் அன்னிக்கு நிம்மதியா தூங்கினாங்க. ஒரு நாள் ராத்திரி தூக்கத்திலிருந்து எழுந்த லதாக்கு பக்கத்துல தன்னோட கணவன் சுந்தரத்தை காணோம். பதட்டத்தோட லதா வீட்டு வெளியில வந்து பார்த்தா. அப்போ சுந்தரம் ரொம்ப சோர்வா வீட்டுக்கு வந்தான்.
எங்கங்க போனீங்க?
ஆத்தங்கரைக்கு போயிருந்த லதா.
ஆத்தங்கரைக்கா? எதுக்குங்க? ராத்திரி வேளையில ஆத்தங்கரையில என்ன உங்களுக்கு வேலை?
நான் சொல்றதை விட நாளைக்கு நீ பாத்தினாதான் நல்லா இருக்கும் லதா. இப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போய் தூங்கினாங்க. மறுநாள் காலையில துணி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு லதா போயிட்டு இருந்தா. அவ பின்னாடியே சுந்தரமும் போயிட்டு இருந்தான். ரெண்டு பேரும் ஆத்தங்கரை கிட்ட போனாங்க. அங்க ஒரு பெரிய குழியில தண்ணி நிரம்பி இருந்தது. அந்த தண்ணி ஆத்தங்கரையிலேருந்து ஒரு கால்வாய் வழியா வந்தது. இத பார்த்து லதா சந்தோஷப்பட்டா. கணவனை பார்த்து சந்தோஷமா
இந்த மூட்டைய தூக்கிக்கிட்டு என்னால அவ்வளவு தூரம் நடக்க முடியாதுன்னு எனக்காக ராத்திரியோட ராத்திரியா அந்த கால்வாய தோண்டினீங்களா? எனக்கு நீங்க புருஷனா வந்தது என்னோட அதிர்ஷ்டங்க.
இப்படி சொல்லி லதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படியே அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமைஞ்சுது. உலகம் பேசுற பேச்ச எந்த விதத்திலையும் கண்டுக்காம சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க லதாவும் சுந்தரமும். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. சூர்யாபுரம்ன்ற ஊர்ல வீரையா கிரின்னு ரெண்டு பேர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து 2 ஏக்கர் நிலம் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பூமியில விவசாயம் பார்த்துட்டு வாழ்ந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரோட நண்பனான பிரகாஷ் அந்த ஊரை விட்டே போறான்ற விஷயம் தெரிஞ்சு அவனை பார்க்க வந்தாங்க. என்னடா பிரகாஷ், ஊரை விட்டே போறியாமே, என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? திடீர்னு ஊரை விட்டே போறியாமே, எதுக்கு? இப்படி வீரையன் கேட்டான். அதுக்கு பிரகாஷ் வருத்தத்தோட இப்படி சொன்னான். என்ன என்ன பண்ண சொல்ற வீரையா, விவசாயம் செய்யறதுக்கு நான் வாங்காத கடனே இல்ல. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம விவசாயம் பண்ணி வர பணத்தை நம்பி இருந்தேன். அது அத்தியாவசிய தேவைக்கே பத்தல. அப்புறம் எப்படி இந்த கடன் அடைக்கிறது? என்னால விவசாயம் பண்ணி முடியலப்பா. அதான் பட்டணத்துக்கு போய் ஏதாவது வேலைய பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்குன்னு உன்னோட நிலத்தை விட்டுட்டு அங்க போய் யார் கீழயோ வேலை பார்க்க போறியா?
நான் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலடா. தயவு செஞ்சு என்ன நிறுத்தாதீங்க. இப்படி பிரகாஷ் இவங்க ரெண்டு பேர் சொன்னதையும் கேட்காம பொட்டி படுக்கையை எடுத்துக்கிட்டு தன்னோட மனைவி மகனோட சேர்ந்து அந்த ஊரை விட்டு போயிட்டான். வீரையாவும் கிரியும் பிரகாஷ தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்க முயற்சி வீணா போச்சு. பிரகாஷ் மாதிரியே அந்த ஊர்ல இருந்த இன்னும் நிறைய விவசாயிகள் வருமானத்துக்காக அந்த ஊரையே விட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனாங்க. டேய் கிரி, இப்படி எல்லாருமே வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக ஊரை விட்டு போயிட்டா ஊர்ல வேற யாருடா இருப்பா? ஒரு நாட்டுக்கு அதோட கிராமங்கள் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கிராமத்துக்கு வந்த நிலைமைய பாருடா. ஆமாண்டா வீரையா, நாளைக்கு விவசாயிகளே இருப்பாங்களோ இல்லையோ. அதுக்கு தாண்டா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நம்ம இந்த விவசாயத்தை விடக்கூடாது. நாளைக்கு நம்மளுடைய பசங்களுக்கும் இந்த விவசாயத்தை சொல்லித் தரணும். ஆமாண்டா கிரி, இப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி பட்டணத்துக்கு போயிட்டா நாளைக்கு அவங்க சாப்பிட்ற சாப்பாடை விளைவிக்கிற விவசாயி இல்லைன்னா எப்படி? இப்படி நினைச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி தூங்குனாங்க. மறுநாள் காலையில வீரையாவும் கிரியும் வயலுக்கு போனாங்க. வயல் மொத்தம் காஞ்சி கிடந்தது. கிரி, என்னடா இது வயல்லாம் காஞ்சி இருக்கு, இப்படி இருந்தா நம்ம எப்படிரா விளைச்சல் பண்ண முடியும்? இப்படி வருத்தத்தோட வீரையா சொன்னான். அதுக்கு கிரி, நீ சொல்றதும் சரிடா வீரையா, ஆனா நம்ம கிணத்துலேருந்து வர தண்ணி இந்த வயலுக்கு பத்தாதே. கிணற பெருசா தோண்டினாதான் தண்ணி பத்தும், அப்பதான் விளைச்சலும் நல்லா இருக்கும். அப்படியா? அப்பனா முதல்ல கிணத்த தோன்ற வேலைய பாப்போம், நாளைக்கே வேலைக்கு ஆட்களை வர வைப்போம் இப்படி சொன்னான். அதுக்கு கிரியும் ஒத்துக்கிட்டான். மறுநாளே கிணத்த தோன்றதுக்காக வேலை ஆட்களை தேடிட்டு இருந்தப்போ அந்த ஊர்ல யாருமே இவ்ளோ கஷ்டமான வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வரேன்னு சொன்னவங்களும் நிறைய பணம் கேட்டாங்க. டேய் கிரி, இப்படியே இருந்தா நம்ம கிணத்தை எப்படிரா தோன்றது? நீ சரின்னா சொல்லு, நம்ம ரெண்டு பேரே சேர்ந்து அதை தோண்டுவோம் இப்படி வீரையன் கேட்டான். அதுக்கு கிரி கொஞ்ச நேரம் யோசிச்சு, வீரையா, இது நம்ம ரெண்டு பேரால முடியுமா? ஏண்டா முடியாது? முதல்ல நமக்கு நம்ம மேல நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தான் அந்த கிணற தோன்றதுக்கு உதவும். சரி வீரையா, நம்ம விவசாயத்துக்காக நான் எவ்வளவு வேணாலும் கஷ்டப்பட தயாரா இருக்கேன். இப்படி அந்த ரெண்டு நண்பர்களும் ராத்திரி பகல்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கிணற தோண்டினாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கடைசியா ஒரு நாள் அவங்க நினைச்ச மாதிரியே தண்ணிலேந்து நிறைய தண்ணி வர ஆரம்பிச்சுது. அந்த தண்ணிய பார்த்து வீரையாவும் கிரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நான் சொன்னல கிரி, நம்மளோட நம்பிக்கை நமக்கு கண்டிப்பா வெற்றியை தரும். இப்ப பாத்தியா எவ்ளோ தண்ணி வருது. இனிமே நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாம வாழலாம், விவசாயமும் பண்ண முடியும். ஆமா வீரையா, இவ்ளோ பெரிய வேலை நம்ம ரெண்டு பேரால முடியுமான்னு நினைச்சேன். ஆனா அது இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இனி இந்த தண்ணியோட நம்ம எவ்வளவு வேணாலும் விவசாயம் பண்ண முடியும். இப்படி ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். அன்னிக்கு அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து காஞ்சி இருந்த நிலத்துல விட்டாங்க. 2 நாள்லயே காஞ்சி கிடந்த பயிர்கள் எல்லாம் பச்சையா மாறிடுச்சு. வீரையா, பாத்தியா பயிர்கள்லாம் எவ்ளோ பச்சையா இருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம நல்லா விளைச்சல் பண்ண முடியும். ஆமாங்கிரி, இதுல வர பணத்தை வச்சு நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். இப்படி அந்த ரெண்டு நண்பர்களும் நினைச்சாங்க. தினம் தினம் ராத்திரியும் பகலும் அந்த விளைச்சல தன்னோட சொந்த குழந்தையா பார்த்து வந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அறுவடையும் பண்ணாங்க. தானியங்கள் எல்லாம் மூட்டையில கட்டினாங்க. வீரையா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு. போன முறையோட இந்த முறை விளைச்சல் நல்லாவே வந்திருக்கு. இப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னான் கிரி. ஆமாங்கிரி, இந்த மூட்டைகளெல்லாம் சந்தைக்கு எடுத்துட்டு போய் அதை நம்ம வித்து அதுல வர பணத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல துணிகளும் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். ஆமா வீரையா, இந்த மூட்டைகளெல்லாம் முதல்ல மாட்டு வண்டியில ஏத்து. இப்படி கிரி சொன்னான். ரெண்டு பேரும் சேர்ந்து மூட்டைகள் எல்லாம் மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு அதை விற்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்க மார்க்கெட்ல அவங்கள மாதிரியே மூட்டைகளோட நிறைய மாட்டு வண்டிங்க நின்னுட்டு இருந்தது. ஐயோ, இவ்ளோ பெரிய லைனா! இப்படியே இருந்தா 3 நாள் இங்கேயே இருக்கணுமே. அறுவடை பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு பாடுனா அதை விற்கிறதுக்கு இன்னும் பாடாப்படணும். பின்ன என்ன வீரையா, இந்த நாட்டுல எல்லாருக்கும் சாப்பிட சாப்பாடு வேணும். ஆனா அதை உருவாக்குற நம்மள மாதிரி ஆட்கள் இப்படிதான் கஷ்டப்படணும். நீ இங்கேயே இரு, நான் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். இப்படி சொல்லிட்டு கிளம்புறப்போ இடி மின்னலோட மழை ஆரம்பிச்சது. பயிர்கள்லாம் நனையாம இருக்கிறதுக்காக அவங்க சாப்பாட்டுக்குன்னு வச்சிருந்த காசுல ஒரு பெரிய தார்பாய வாங்கி அந்த பயிர்களெல்லாம் நனையாம பாத்துக்கிட்டாங்க. இப்படியே அவங்க ஒரு 3 நாளைக்கு பயிர்கள்லாம் நனையாம பாதுகாத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ராத்திரி பகல்னு பார்க்காம அங்கேயே நின்னு அந்த பயிர்கள் நனையாம பாதுகாத்தாங்க. 3 நாளைக்கு அப்புறமா அவங்களுடைய விக்கிற நேரம் வந்தது. வியாபாரி அவங்களோட பயிரை பார்த்தாரு. என்ன இது வீரையா, இதெல்லாம் பயிர்களா? என்ன இப்படி இருக்கு? மொத்தம் நனைஞ்சு கிடக்குது. பயிர்கள் ஒன்னும் நல்லா இல்ல. இப்படி இருந்தா நீங்க எதிர்பார்க்கிற விலை போகாது. இப்படி வியாபாரி சொன்னாரு. இத கேட்டு ரெண்டு நண்பர்களுக்கும் அதிர்ச்சியாச்சு. ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா. ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிருக்கோம். மழையில கூட எதுவும் நினையாம பாத்துக்கிட்டோம். நீங்க தான் பெரிய மனசு பண்ணி இது ஒரு நல்ல விலைக்கு எடுத்துக்கணுங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, நாங்க இத நம்பிதான் வந்திருக்கோம். நீங்க தான் ஒரு நல்ல விலைக்கு எடுத்துக்கணும். இப்படி அந்த ரெண்டு நண்பர்களும் அந்த வியாபாரி கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க. ஆனா அந்த வியாபாரி சொன்ன மாதிரி அந்த பயிர்லாம் ஈரமா இல்ல. வேணும்னே குறைஞ்ச விலைக்கு வாங்குறதுக்கு அந்த வியாபாரி அப்படி சொன்னாரு. அவருக்கு தெரியும், கஷ்டப்பட்டு விளைச்சல் பண்ண விவசாயிக்கு பயிர்கள் சரியில்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு விலைக்கு கொடுத்துருவாங்கன்னு. அப்படிதான் வீரையா கிரி கிட்டையும் செஞ்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே வீரையாவும் கிரியும் கொஞ்சம் பணமாவது கொடுங்கன்னு கேட்டாங்க. தான் நினைச்ச மாதிரியே நடந்ததுன்னு வியாபாரி சந்தோஷப்பட்டாரு. சரி வீரையா, நீ இவ்ளோ கேக்குறன்றதுனால உனக்காக ஒரு விலைக்கு நான் வாங்கிக்கிறேன். இதே வேற யாராவது இருந்தா இந்த பயிர்களை நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். இப்படி சொன்னாரு அந்த வியாபாரி. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. வியாபாரி கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. கிரி, இந்த பணத்தை வச்சு நம்ம புது துணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நமக்காக கஷ்டப்பட்ட இந்த மாடுகளுக்கு சலங்கைகளும் வாங்குவோம். ஆமா வீரையா, பாவம் அது நமக்காக எவ்ளோ கஷ்டப்படுது. நீ சொன்ன மாதிரியே அதுங்களுக்கு நம்ம சலங்கை வாங்குவோம். இப்படி கிரி சொன்னான். அவங்க ரெண்டு பேருமே மார்க்கெட்டுக்கு போய் அவங்க மாடுகளுக்கு சலங்கைய வாங்கினாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த சலங்கைய மாடுகளுக்கு மாட்டினதுமே அதுங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. அந்த சந்தோஷத்துல அந்த மாடுங்க அங்க இங்க நடந்ததை பார்த்து கிரியும் வீரையாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் அவங்க கிட்ட இருந்த பணத்துல கொஞ்சம் கடனை அடைச்சாங்க. மிச்சம் இருந்த பணத்தை மறுபடியும் விவசாயம் பண்றதுக்கு முதலீடா வச்சுக்கிட்டாங்க. மறுபடியும் ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது வெறும் வீரையா கிரியோட கதை மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல கோடிக்கணக்கான விவசாயிகளோட கதை, அவங்க நிலைமை நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம நாடு விவசாயத்தை நம்பிதான் இருக்குன்னு. நம்ம நாட்டுக்கு விவசாயிகள் தான் முதுகெலும்பு. ஆனா நம்ம நாட்டுல எவ்வளவு முக்கியமான வேலை பார்க்கற இந்த விவசாயிகளை மட்டும் ரொம்ப இலக்காரமா தான் பார்க்கறோம். விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்காம, டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்தணும்னு அவங்களுக்கு உதவியா இல்லாம, அது மட்டும் இல்லாம முக்கியமா பயிர்களுக்கு சரியான விலை கொடுக்காம விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் விவசாயிகள் என்னைக்குமே சோர்வடையாம எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் விவசாயத்தையே நம்பி வாழ்ந்து வராங்க. அது மட்டும் இல்லாம நாட்டுக்கே சாப்பாடு தராங்க. நம்ம விவசாயிகள் இல்லாத ஒரு நாடை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.